வணக்கம் மக்களே, நாம் அந்த ஆரோக்கியமான பதிவில் கேரட் காய்கறியில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். கேரட்டில் விட்டமின் ஏ, பீட்டா கரோட்டின் போன்ற சத்துக்கள்லாம் வளமான அளவு நிறைந்திருக்கு. இது தவிர கேரட்டில் விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து, lutein, zeaxanthin, vitamin K, dietary நார்ச்சத்து போன்றவையெல்லாம் அதிகமாக இருக்குது. கேரட்டை நம்ம வந்து சமைத்து சாப்பிடாம பச்சையாக சாப்பிட்றது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் அப்படியும் எடுத்துக்கலாம். ஆனால் மருத்துவ குறிப்பின்படி எந்த ஒரு உணவையுமே நம்ம வந்து சமைத்து எடுத்துக்கொள்ளும் போது அதில் இருக்கக்கூடிய கிருமிகள் எச்சில் வழியாக அழிக்கப்பட்டு செரிமானம் சிறப்பாக நடைபெறும், ஊட்டச்சத்தும் விரைவாக உறிஞ்சப்படும். ஸோ கேரட்டையும் நீங்கள் உங்களுடைய உணவுகளில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து சமைத்து எடுத்துக்கொள்ளும் போது உங்களுக்கு நல்லது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து கேரட்டை பச்சையாகவும் ஜூஸாக வாரத்தில் ஒரு தடவை எடுத்துக்கொள்ளலாம். கேரட் அந்த மாதிரி எடுத்துக்கொள்ளும் போது கிடைக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இது வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா அது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரிவாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். கண்களுக்கு நல்லது கேரட். உடலில் விட்டமின் ஏ குறைபாடு ஏற்பட்டுச்சு அப்படின்னா அது நமக்கு கண் வறட்சியை ஏற்படுத்தி பார்க்கக்கூடிய திறனை பாதிக்கும். இந்த குறைபாடு முற்றிய நிலையில மாலைக்கண் நோய் நமக்கு ஏற்படும். நம்ம இந்த மாதிரி சமயங்களில் கேரட்டை நம்மளுடைய உணவுகளை சேர்த்துட்டு இருக்கோம் அப்படின்னா கேரட்டில் விட்டமின் ஏ, லூடின், ஜியாக்சாந்தின் போன்ற ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இருக்குது. இவை அனைத்துமே கண்களினுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் தான். எனவே கண் தொடர்பான பிரச்சனைகள் உங்களுக்கு வரக்கூடாதுன்னு நினைச்சிங்க அப்படின்னா இப்போ இருந்தே நீங்கள் கேரட்டை உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அப்புறம் உங்களுக்கு கண்கள் சார்ந்த பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா அதுக்கான ட்ரீட்மெண்ட்ஸோட நீங்கள் கேரட்டையும் உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ளும் போது அந்த பிரச்சனையிலிருந்து விடுபடலாம். ஸோ கண்கள் சார்ந்த பலவிதமான பிரச்சனைகளை குணப்படுத்தி மீண்டும் அந்த பிரச்சனைகள் வராமல் தடுப்பதற்கும், ஊட்டச்சத்து குறைபாடால் கண் பார்வை மங்கலாவது போன்ற பிரச்சனைகள்லாம் சரி பண்ணி கண் பார்வையை கூர்மையாக வைத்துக் கொள்வதற்கு கேரட்டை எடுத்துக்கொள்ளலாம். எடை இழப்புக்கு ஆரோக்கியமான முறையில் பக்க விளைவுகளே இல்லாமல் விரைவாக குறைக்கிறதுக்கு கேரட் உதவிகரமாக இருக்கும். கேரட் வந்து ஸ்நாக்ஸ் நேரத்தில் சாப்பிட ஏற்றுவதற்கு ஒரு அற்புதமான ஒரு உணவாக இருக்கும். ஸோ நீங்கள் உங்களுடைய உடல் எடையை வந்து எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் விரைவான முறையில் குறைக்கக்கூடிய முயற்சியில் இருந்தீங்கன்னா ஸ்நாக்ஸ் நேரத்தில் கண்டதை சாப்பிடாம கேரட்டை சாப்பிடுங்க. இது உங்களுடைய பசியை வந்து கண்ட்ரோல் பண்ணும். உடல் இன்னும் உடல் வந்து உங்களுடைய இன்னும் வந்து வேகமாக குறைய ஆரம்பிக்கும். ஏன் அப்படின்னா கேரட்டில் வந்து நார் சத்து இருக்குது. இதை நீங்கள் சாப்பிடும் போதே உங்களுக்கு வந்து வயிறு நிரம்பிய ஒரு ஃபீல் கிடைக்கும். இதனாலவே கண்ட கண்ட நொறுக்கு தீனிகள், அதிகமான கலோரிகள் இருந்திருக்கக்கூடிய உணவுகளை சாப்பிட்றத முதல்ல ஸ்டாப் பண்ணுவீங்க. ஸோ உங்களுடைய உடல் எடை மேலும் மேலும் ஏறாமல் கண்ட்ரோல் ஆகும். கேரட்டில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள், குறிப்பாக அந்த நார் சத்து, ஏற்கனவே உங்களுடைய உடலில் தேங்கியிருக்கக்கூடிய அதிகப்படியான கொழுப்புகள் அது எல்லாத்தையுமே குறைத்து உங்களுக்கு ஆற்றலாக மாற்றி கொடுக்கும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய உடல் எடையை கேரட்டை எடுத்துக்கொள்ளும் போது நீங்கள் குறைத்துக் கொள்ளலாம். சரும ஆரோக்கியம் மேம்படுவதற்கு கேரட்டை நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஸோ நம்மளுடைய சருமம் ஆரோக்கியமாக எந்த விதமான சுருக்கமுமே இல்லாமல் மின்னக்கூடிய சருமம் கிடைக்கணும் அப்படின்னா கேரட்டை நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கலாம்.
கேரட் வந்து உள்ளிருந்து நம்முடைய சருமத்தை வந்து அழகாக மாற்றும். கேரட்டில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மற்றும் கரோட்டின்ஸ் இதெல்லாமே இருக்குது. ஸோ இதெல்லாமே சருமத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தடுத்து சருமத்தினுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். குறிப்பாக நம்மளுடைய சருமத்தில் இருக்கக்கூடிய அந்த டெட் செல்ஸ், இறந்த செல்கள், அழுக்குகள், கிருமிகள் இது அனைத்துமே நமக்கு வந்து வெளியேற்றிடும். இதனால் நம்மளுடைய முகத்தில் வந்து மின்னக்கூடிய பளபளப்பான மிருதுவான தோற்றம் நம்மளுடைய முகத்துக்கு கிடைக்கும். எந்த விதமான சுருக்கங்களும் கண் பருவலயங்களும் கரும்புள்ளிகளும் என எதுவுமே நமக்கு வந்து இருக்காது. ஆரோக்கியமாக நம்ம இருக்கலாம். ஸோ அதுக்கு வந்து கேரட் ரொம்ப ரொம்ப அவசியம். சருமம் பளபளப்பாக இருக்கும். நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுவதற்கு கேரட்டை நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கலாம். கேரட்டில் விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து அதிகமாக இருக்குது. ஸோ இது வந்து நம்மளுடைய இம்யூன் பவர் அதிகப்படுத்தி அந்த இம்யூன் சிஸ்டத்தையே, அந்த நோய் எதிர்ப்பு மண்டலத்தையே வலுவாக வைத்திருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து கேரட்டில் இருக்கிறது தான் இதுக்கு காரணம். கேரட்டை உட்கொள்வதன் மூலமாக நோய் எதிர்ப்பு சக்தி கிடைக்கும். நமக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களையுமே நம்ம குணப்படுத்திக்கலாம். சீசனாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பலவிதமான தொற்று வியாதிகளை நம்ம வராமல் தடுத்து கொண்டு நலமோடு இருக்கலாம். எந்த நோயுமே நமக்கு அட்டாக் ஆகாது கேரட் எடுத்துக்கொள்ளும் போது. இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு கேரட்டை வந்து எடுத்துக்கொள்ளலாம். கேரட் போன்ற வண்ணமயமான காய்கறிகள் வந்து எடையை குறைக்க முயற்சிக்கும் போது இது என்ன பண்ணும் அப்படின்னா நம்மளுடைய ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ரால், அந்த கெட்ட கொழுப்புகளையுமே குறைய வச்சிரும். இதனால இதயத்திற்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய கெட்ட கொழுப்பு சத்துக்களுமே நமக்கு குறைக்கப்பட்டுரும். நல்ல கொழுப்பு மட்டுமே வளமான அளவில் இருக்கும். ஸோ அதனால கரோனரி இதய நோயினுடைய அபாயத்தை கேரட் வந்து குறைக்குதுன்றதை ஆய்வுகளில் கண்டுபிடிச்சிருக்காங்க. கேரட்ல இருக்கக்கூடிய பொட்டாசியம் சத்து பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் பிரஷர், அந்த ரத்த அழுத்தத்தை வந்து சீராக வைத்துக் கொள்வதற்கு உதவிகரமாக இருக்கு. எனவே இதய ஆரோக்கியம் சிறப்பாக இருக்க வேண்டும் அப்படின்னா கேரட் நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக் கொள்ளும் போது ரத்த நாளங்களில் கொழுப்புகள் வந்து குறைக்கப்படும். இதனால் ரத்த நாளங்கள் இயல்பான அளவில் சுருங்கி விரிஞ்சு இதயத்துக்கு ரத்த ஓட்டத்தை அளிக்கும். ஸோ ரத்த ஓட்டம் சீராக இருக்கும், இதய துடிப்பும் சீராக இருக்கிறதால மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்பட்டு பிளேக் நோய் ஏற்படுவது, இதய தமனி இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற எந்த பிரச்சனையுமே நமக்கு இருக்காது. செரிமான மண்டலத்திற்கு ரொம்ப ரொம்ப நல்லது கேரட். கேரட்டில் நார் சத்து மற்றும் கரோட்டினாய்டுகள் அதிக அளவில் இருக்குது. இது இரண்டுமே நமக்கு செரிமான மண்டலத்தினுடைய ஆரோக்கியத்திற்கு இன்றியமையாத சத்துக்கள் தான். கேரட்டை தொடர்ந்து நம்மளுடைய உணவுகளை சேர்த்துட்டு இருக்கோம் அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய கரோட்டினாய்டுகள் குடல் புற்றுநோய் அந்த பிரச்சனையை நமக்கு வந்து ஏற்படுவதும் தடுக்கும். ஆகவே செரிமான பிரச்சனைகளை தடுத்து செரிமான மண்டலத்தினுடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருக்க வேண்டும் அப்படின்னா கேரட் உங்களுடைய உணவுகளை வந்து நீங்கள் சேர்த்துக்கொள்ளலாம். ஸோ சுழற்சி அடிப்படையில் நீங்கள் கேரட்டை எடுத்துக்கொள்ளும் போது அதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் கிடைக்க ஆரம்பிக்கும். நீங்கள் உணவுகளை சாப்பிடுவீங்க. அந்த உணவுகள் வந்து உங்களுக்கு உறிஞ்சப்பட்டதுக்கப்புறம், ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டதுக்கப்புறம் மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் வந்து சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல் போன்ற எந்த செரிமானம் சார்ந்த பிரச்சனையுமே இல்லாமல் உங்களுக்கு முறையாக வெளியேற்றப்படுவதற்கு கேரட் ஹெல்ப் பண்ணும். ஸோ நீங்கள் கேரட்டை வந்து தொடர்ந்து உங்களுடைய உணவுகளை சமைத்து எடுத்துக்கொள்ளுங்க. அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியம். உங்களுக்கு வேணும் அப்படின்னா சேலட் போலவும் மற்ற காய்கறிகளோட நீங்கள் சேர்த்து சாப்பிட்லாம். அதில் வந்து நீங்கள் கேரட் வடி சாறு வந்து எடுத்துக்கொள்ளலாம். கேரட் ஜூஸாக கூட வாரத்தில் ஒரு தடவை எடுத்துக்கொள்ளலாம். கேரட்டையும் கேரட் ஜூஸையும் எடுத்துக்கொண்டு நலம் பெறுங்க. அதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களை பெற்று வளமோடு வாழுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களை.